திமுக எதிர்த்து அதிமுக இப்படிதான் மாறி மாறி நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இன்னொருவர் வந்து சொல்கிறார், நாங்க எங்களோடு தான் நேரடியாக போட்டி என்றெல்லாம். திமுகவோடு போட்டி போட உனக்கு தகுதியே இல்லை தம்பி. நம்முடைய முதல் நாள் தான் வந்துட்டு போறான், நீ மறுநாள் அதே இடத்துல கூட்டம் போடுறேன்னா வானா அதை அடிச்சு காமிக்கிறேன், நான் அடிச்சு காமிச்சதுக்கு அடிச்சு காமிச்சீங்க. சும்மா இருந்தவனை கிளப்பிட்டீங்க. இருக்கிற ஏற்கனவே ஆண்ட எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு ஊராக செல்கிறார். இந்த அரசு என்ன செய்து விட்டது என்றெல்லாம் சொல்கிறார். 10 ஆண்டு காலத்தில் செய்த காரியத்தை விட இந்த 4 ஆண்டு காலத்தில் நம்முடைய முதலமைச்சர் செய்திருக்கிறார். உங்களுக்கு நான் ஒரு எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். ஒரு காலத்திலே திமுக எதிர்த்து அதிமுக இப்படிதான் மாறி மாறி நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இன்னொருவர் வந்து சொல்கிறார், நாங்க எங்களோடு தான் நேரடியாக போட்டி என்றெல்லாம். திமுகவோடு போட்டி போட உனக்கு தகுதியே இல்லை தம்பி. நம்முடைய பாலு அவர்கள் சொன்னது போல நீ வந்து நம்முடைய கலைவாணன் சொன்னார், நான் பார்க்கிறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். நான் அப்படிலாம் சொன்னேன், நான் முதல் நாள் தான் வந்துட்டு போறான், நீ மறுநாள் அதே இடத்துல கூட்டம் போடுறேன்னா வானா அதை அடிச்சு காமிக்கிறேன், நான் அடிச்சு காமிச்சதுக்கு அடிச்சு காமிச்சீங்க. எனவே நான் இதை சொல்வதற்கான சும்மா இருந்தவனை கிளப்பிட்டீங்க. இனிமேல் அது மறுபடியும் 2021 மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக தளபதி அவர்களை அமர வைக்கிற வரை இந்த போராட்டம் ஓயாது. பார்த்தீங்கன்னா பழனிசாமி எல்லாம் முதலமைச்சராக இருந்தார். 4 வருஷத்துல அவர் என்ன செஞ்சாருன்னு பூரா தெரியும். அவர் இன்னைக்கு சொல்றார், 4 வருஷம் கழிச்சு தமிழ்நாடு ஓரணியில் மக்களுடன் ஸ்டாலின் இப்ப ஆரம்பிக்கிறாரு, ஏன் ஒரு 4 வருஷம் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி பழனிசாமி கேட்டார். நீ 4 வருஷம் ஊட்டி இருந்துட்டு 4 வருஷம் கழிச்சு தானே நீ வெளியே வர, நீ எதுக்கு வந்தியோ அதுக்கு தான் வரேன் நான். எனவே அதிமுக பாஜக கூட்டணி என்பது ஒரு அமையாத கூட்டணி. அதிமுக தொண்டர்கள் பாஜகவை ஏற்றுக்கொள்ளவில்லை. பாஜக வந்தால் நிச்சயம் இந்த கபலீகரம் அதிமுகவை கபலீகரம் செய்துவிடும் என்பதை அதிமுக தொண்டர்கள் செய்கிறார்கள். எனவேதான் நம்முடைய முதலமைச்சரை, அங்கு அவரின் மக்களுக்காக உழைக்கிற முதலமைச்சரை காப்பதுதான் நம்மளுடைய கடமை. இது போல இருக்கிற நம் பாலு சொன்னது போல அவரை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லை. நிச்சயமாக இந்த டெல்டா பகுதி என்பது கழகத்தினுடைய கோட்டை, அதுவும் திருவாரூர் என்பது மிக மிக கோட்டை. நான் தொழில்துறை மூலமாக புதிய தொழிற்சாலைகள், இந்தியாவிலே அதிக தொழிற்சாலை இருக்கிறது தமிழ்நாட்டில் தான். இந்தியாவிலே அதிக தொழிற்சாலையிலே பெண்கள் பணியாற்றுவது தமிழ்நாட்டில் தான். எனவேதான் இந்த நாட்டை முன்னோக்கி சென்றிருக்கின்ற தளபதி அவர்களை நாம் கலைஞரை இழந்து விட்டோம். இவர்தான் நமக்கு சரியானால் இவரை நாம் மீண்டும் மீண்டும் முதலமைச்சராக்கி இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நாம் உண்டாக்க வேண்டும். அதற்காக நாம் தொடர்ந்து உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இங்கு அவன்கிட்ட சொன்னேன் நான், பஸ் ஸ்டாண்டு கொடுனா பஸ் ஸ்டாண்டு கொடுத்தோம், ரோடு கொடுனா ரோடு கொடுத்தோம், நூலகம் கொடுனா நூலகம் கொடுத்தோம், சிலை வைக்கணும்னா வச்சோம், பாலம் கொடுனா பாலம் கொடுனா. ஒரே ஒரு தொழிற்சாலையை திருச்சி கொடுறான்னா அவன் கொடுக்க மாட்டான். நீங்க தான் சொல்லணும். ஏன் ஏன் ஏப்பா கொடுத்தா கொடுத்தான்னு சொல்றேன். ஏப்பா. எனவேதான் நம்முடைய கழகாட்சி என்பது சிறந்த ஆட்சி. அதனுடைய தலைவர் எங்களை எல்லாம் வாயை கட்டி போட்டு மேடையில் ஏற்றிட்டாங்க. தயவு செய்து சொல்றாங்க, புரிஞ்சுட்டு நினைக்கிறேன். எனவே மேற்கொண்டு நாங்கள் எதை சொல்ல முடியாது. ஆனால் இந்த இயக்கத்தை கட்டி காப்பது, தலைவருக்கு உறுதுணையாக இருப்பதுதான் நம்முடைய தலையாய கடமை என்று சொல்லி.